Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், ஐபிஎல் தான், சிஎஸ்கே தோத்துட்டாங்க, தெரிஞ்சிருக்கும். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் தான் ரைட். நான் ப்ரிவியூ எடுத்து பாருங்கள். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிஞ்சோன்னு கூட இல்லை, நான் ப்ரிவியூலே நான் சொல்லியிருந்தேன், don't mess with the batting order. அங்கேயே திரும்பவும் ஜடேஜா நம்பர் ஃபோரில் அமிச்சப்போ அவர் பத்தொம்போது பாலில் பதினாறு ரன்னு, எண்பத்தி நாலு தான் அவரோட ஸ்ட்ரைக் ரேட்டு. வேறஸ் நீங்கள் சிவம் துபே அந்த இடத்துல அமிச்சிருந்து இமேஜின் அவர் அந்த பத்தொம்பது பாலில் விளையாடி இருந்தாருன்னா அவர் முடிக்கும் போது two forty four strike rate, அது ரன் அவுட் ஆனார் கடைசி பாலில் எக்ஸ்ட்ரா ரன் வேணும்னு. அந்த நைன்டீன் பால்ல அவர் ஐம்பது ரன் அடிச்சிருப்பாருங்க, முப்பது ரன் அங்கேயே உங்களுக்கு போயிடுச்சு. Don't mess with the batting order. எதுக்கு ஜடேஜா மேலே அமிச்சிங்க? பின்னாடி வர விக்கெட்டை சேவ் பண்ணுறதுக்கா? பின்னாடி தானே நிறைய பேர் இருக்காங்களே, மொயின் அலி இருக்காரு, தீபக் சாகர் பேட்டிங் வரல, தோனி ரெண்டு பால் தான் விளையாட முடிச்சது. அப்புறம் யாரை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காக நைட், அதாவது கேப்டன்சி எரர், கோச் என்ன சொன்னான்னு தெரியல. டூபே தான் அங்கே வந்துருந்துருக்கணும், அவுட் ஆயிருக்கலாம், அது வேற விஷயம். கண்ணுக்கு தெரிஞ்சு தெரியுது இல்லை, அவங்க அனுப்பல மார்க்கஸ் ஸ்டோனிஸை நம்பர் த்ரீ போன்னு. அதே மாதிரி என்ன ப்ரிவியூலேயே நான் சொல்லியிருந்தேன், நிக்கோலஸ் பூரனோ மார்க்கஸ் ஸ்டோனிஸோ அவுட் ஆகலைன்னா சேஸ் பண்ணும்போது நீங்கள் எவ்வளோ ரன் அடித்தாலும் அவங்க அடிச்சிடுவாங்கன்னு. அதே தான் ஸ்டோனிஸ் பண்ணி காமிச்சார். Strike rate is very very important. Win hundred அடிச்சா மட்டும் பத்தாது. Ruturaj Gaikwad hundred eight not out, carried the bat throughout the innings. What is the use? அவருக்கு நல்லா தெரியும் டியூ ஃபேக்டர்னு. அதுக்கப்புறம் நான் ஒரு வீடியோ கொண்டு வரேன் போஸ்ட் மேட்ச்சில் என்ன ரீசனிங் சொன்னாங்கன்னு. அவர் சொன்னார், ஒன்று மட்டும் டக்குன்னு சொல்லல, டியூ டியூ ஃபேக்டர் டியூ வந்துருச்சுன்னு. டியூ சிஎஸ்கே பேட்டிங் பண்ணும்போது பன்னெண்டாவது ஓவர்லேயே வந்துடுச்சு, எட்டரை மணிக்கே டியூ பர ஆரம்பிச்சிருச்சு. ப்ரிவியூலே நான் சொல்லியிருந்தேன், ஏப்ரல் ரெண்டு எப்போ பார்த்தாலும் சென்னையில் மாய்ச்சர் ஹியூமிடிட்டி இருக்கும், உங்களுக்கே தெரியும், வெளில வெயில் எப்படி பிச்சுட்டு அடிக்குது, டியூ வரும்னு. அப்போ இவர் பன்னெண்டாவது ஓவர்லேயே டியூ வரும்னு தெரியும் போது அப்படியே ஒரு அக்சலரேட் பண்ணியிருக்க வேண்டியதானே. உங்க பின்னாடி இவ்வளோ பெரிய பேட்டிங் ஆர்டர் இருக்குல்ல, hundred and eight not out, what is the point? இவர் வந்து ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி ஃபோர் அடிச்சுட்டு ஸ்டோனிஸ் ஜெயிச்சுட்டு போயிட்டாரு. எக்ஸாம்பிள் இதே டோர்னமெண்ட் இருக்குல்ல, Kohli carried the bat hundred and thirteen not out. அதே மேட்ச்சில் பட்லர் வந்து hundred off sixty balls match ஜெயிச்சுட்டு போயிட்டாரு. எந்த hundred is useful? Rohit Sharma hundred not out against C S K, Mumbai தோத்துடுச்சு, ஏன்னா அந்த ஜெயிக்க முடியல. ருத்ராஜ் ஹண்ட்ரட் அண்ட் எயிட், அது ஸ்டோனிஸ் ஓவர் கம். அந்த இடத்துல ரொம்ப ரொம்ப கம்மியாக நூற்றி எட்டுலாம் இருபது over carried the bat, you should have gone for runs. அந்த இடத்துல நீங்கள் முப்பது ரன் ஷார்ட்டு, எஸ்பெஷலி பனி பெய்யுதுன்னு உங்களுக்கு பன்னெண்டாவது ஓவர்லேயே தெரியும் பேட்டிங் பண்ணும்போது. பதினேழு ஓவரில் one sixty four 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 சேசிங்கில் last மூணு ஓவரில் நாற்பத்தொம்பது வேணும், பதினஞ்சு பால் அடிச்சிட்டாரு ஸ்டோனிஸ். அண்ட் அந்த ஸ்டோனிஸ் எந்த அளவுக்கு இன்டெலிஜென்ட் பவுலர் பேட்ஸ்மேன்னா நீங்கள் பாருங்கள். என்னோட நிறைய எல்எஸ்ஜி ரிவ்யூலேயே ஃபர்ஸ்ட் அஞ்சு மேட்ச் சொல்லியிருக்கேன், you're wasting Stoinis இந்த மிடில் ஆர்டர், மேலே அனுப்புங்க மேலே அனுப்புங்க நம்பர் த்ரீ ஃபோர்னு. அவர் அஞ்சாவது ஸ்டம்பில் நிற்கிறாரு, முஸ்தபிசுர் பத்திரானா ஆகட்டும், ஷார்துல் டாக்கூர் போடுங்க நீங்கள் உங்கள் ஸ்டம்பை எக்ஸ்போஸ் பண்ணி சிக்ஸ் ஸ்டம்பில் நிற்கிறாரு. அவங்கள இவர் என்ன எதிர்பார்த்தாரோ forcing them to bowl on the leg side, is very strong on leg side. அவங்க டேரெக்டாக ஸ்டம்பை ஒன்று போல் பண்ணுற பாருன்னு போடுறாங்க, அவருக்கு அல்வா மாதிரி ஆச்சு, கனெக்ட் ஆயிடுச்சு, லுக் பியூட்டிஃபுல். அவுட் ஆயிருந்து அக்லி ஆயிருக்கும், but he took the chance, chance எடுத்து தான் ஆகணும். ஸோ அவங்க என்ன பண்ணிருக்காங்க, instead of following the batsman, இப்போ அவுட் பண்ணுறதோட அவரை ஃபாலோ பண்ணி ஒரு ரெண்டு மூணு டாட் பால் இருந்தாலே முடிஞ்சிருந்திருக்கும். அந்த டாக்டிக்ஸை விட்டுருந்துருப்பாரு, திருப்பி கிரீஸ் உள்ள வந்துருப்பாரு. அவுட் சைடு ஆஃப் நின்னுட்டு எக்ஸ்போஸ் பண்ணார். நீங்கள் லெக் சைடில் அவரை போல் பண்ணுறீங்க, அவர் கரெக்டாக பேட்டை கொண்டு வந்து அந்த ஸ்பீடுக்கு வெளில தூக்கி உழுது. முஸ்தபிசுர் ரஹ்மான் இன்னைக்கு ஏன் ரவுண்ட் the wicket போட்டார்னு தெரியல. Is very good and over the wicket. அவர் ரெக்கார்டில் எடுத்து பாருங்க, over the wicket he has been adapted. Last அஞ்சு வருஷமா அவர் இன்டர்நேஷனல் ஆகட்டும், ஐபிஎல் ஆகட்டும், எந்த டொமஸ்டிக் எந்த வாரம் தான் ஓவர் the wicket போடுவார். ஒன்று ரெண்டு பால் தான் ரவுண்ட் the wicket வருவார். இன்னைக்கு most of the ball round the wicket. Three point three ஓவரில் ஐம்பத்தோரு ரன் அடிச்சாங்க வாங்கிக்க டுமில்னு. சிவம் துபே பாருங்க, யஷ் தாக்கூர் சிக்ஸ் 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 அடிச்சார்ல ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில், எல்லாமே leg side on the bat போட்டிருந்தார். கேஎல் ராகுல் வந்து என்னமோ சொன்னார். அதுக்கப்புறம் ஆச்சு அடுத்த மூணு ball outside off stump, he force him to reach the ball. அந்த அளவுக்கு எஃபெக்டிவ் அடிக்க முடியல. அதே தான் ஸ்டோனிஸுக்கும். ஸ்டோனிஸ் லெக் சைடில் வந்து அவர் கண்ணை மூடிட்டு அடிப்பார். அதுவும் இல்லாமல் அவருக்கு தேவையில்ல ஒரு கேமியோ அந்த பக்கத்தில் வரும். நிக்கோலஸ் புரான் பதினஞ்சு பால் அவர் ஒரு இரநூத்தி சம்திங் ஸ்ட்ரைக் ரேட்டில் கேமியோ அடிச்சுட்டு போயிட்டார். தீபக் கூட அவர் ஆறு பால் கேமியோ அடிச்சுட்டு போயிட்டார். ஜெயிச்சுட்டு போட்டாங்க. வேவெட் போலிங். அண்ட் எனக்கு தெரியல, மோயின் அலி அண்ட் ஜடேஜா ரெண்டு ரெண்டு ஓவர் தான் போட்டிருக்கீங்க. பிரைம் ஸ்பின்னர் கேட்டால் பனி பெய்யும் பனி பெய்யுங்கிறங்க. டியூ பெய்யும் தான், எல்லாருக்கும் தெரியும் தான். அந்த டியூவில் அந்த அந்த பா வெட்டு ப்ளூ கலர் துணி வச்சு துடைக்கிறாங்க. ஈவன் ஃபாஸ்ட் பாலர் ட்ரை ஆக்குறாங்க. அதே மாதிரி ஸ்பின்னர் துடைச்சாலும் ட்ரை தான் ஆக போகுது. It is the when the ball lands, அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்க. அதே மாதிரி பால் அவங்க போட்டால் அவங்க எனர்ஜி வேற வேணும் அடிக்கிறதுக்கு. அவர் ரன்னு ஓடி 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 டயர்ட் ஆகிட்டார் ஸ்டோனிஸ். ஃபாஸ்ட் பாலர் வந்து ஈஸியாக ஃபிளிக் பண்ணுறாரு. சரி, நீங்கள் ஃபாஸ்ட் பாலர் போட்டிங்களா, என்ன தக்கிச்சிட்டாங்க ஃபாஸ்ட் பாலர் அடிக்கல. மூணு ஓவரில் ஐம்பத்தோரு ரன் இவரை மட்டுமே முஸ்தபிசுர். அது ஸ்பின்னரை ட்ரை பண்ணியிருக்கலாம். You never know. ஒரு அதுவும் left arm spinner very good play bowler ஜடேஜாலாம். நீங்கள் நான் எந்த மேட்சுமே அனில் கும்ப்ளே ஆகட்டும், அஸ்வின் ஆகட்டும், பனி பெய்யுது இன்டர்நேஷனல் மேட்ச்சில் சொல்கிறேன், ஷேன் வார்ன், முரளிதரன், நீ போக மிஸ்ட் இருக்கு, நீ போடக்கூடாதுன்னு சொன்னதே கிடையாது. சரி, ஃபாஸ்ட் பாலர் நான் என்ன திருப்பியும் சொல்கிறேன், அகைன் சும்மா சும்மா சொல்கிறாங்க. என் ப்ரிவியூ எடுத்து பாருங்க. ஐ சாட் இந்த ப்ரிவியூ, இந்த ஓவர் கம்ப்ளீட்டாக கொடுங்க, இல்லைன்னா அந்த டியூ வரும்ட்டு ஃபாஸ்ட் பாலர் கொடுத்தா ஃபாஸ்ட் பாலருக்கு அடி தானே விழுவுது. அந்த நாலு ஓவர்லையும் கொடுத்துட்டு போட்டோம். At least you had an option. கொஞ்சம் மிஸ் it ஆனால் கூட அவங்க கேட்ச் ஆயிருக்கலாம் லாங் ஆன் லாங் ஆஃப்லலாம். You never know. அந்த ரெப்புடேஷன் ஒன்று இருக்குது. ஐ ஜடேஜா, ஐ மோயின் அலின்னு. இங்கே துஷா இவரு துஷார் தேஷ்பாண்டே போட்டு அடிக்கிறாரு. ஷார்துல் டாக்கூர் என்ன இம்பாக்ட் பிளேயர், இது பேர் இம்பாக்ட். அது இம்பாக்ட் பிளேயர் வந்தார் பாரு தீபக் கூட இம்பாக்ட். ஆறு பால்ல என்னமோ இருபது ரன் அடிச்சுட்டு போயிட்டா அதான் இம்பாக்ட். இந்த மாதிரி நிறைய எரர், கேப்டன்சி எரர். ஒவ்வொரு வாட்டி நீ போய் தோனி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கும்போது, ஏன்னா ஹோல் கேமரா, அத்தனை கேமரா அவங்களை ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கு. மீடியாலாம் என்ன எழுத ஆரம்பிப்பாங்க, என்ன ஒவ்வொரு பாலும் தோனி பேசிட்டு இருக்காரு, தோனியை லீட் பண்ணிட்டு போயிருக்கலாமேன்னு பேசுவாங்க. அதனால சில டெசிஷன் இவரே எடுக்கும்போது கொஞ்சம் ஷ்ரூட் டெசிஷன் தான். I'm telling Dhoni மட்டும் இந்த மேட்ச்ல கேப்டனாக இருந்திருந்தா கண்டிப்பாக ஜடேஜா மோயின் அலி நான் யாராவது ஒருத்தரையான நாலு ஓவர் போட விட்டுருப்பாரு. ஃபாஸ்ட் பாலர் கொஞ்சம் கம்மி, ஃபாஸ்ட் பாலர் தான் அடி விழுது, ரெண்டு சைடு விழுந்தது. யஷ் தாக்கூர் அடிக்கிறாங்க, தயால் அடிக்கிறாங்க, ஹென்றி அடிக்கிறாங்க. இவங்க பத்திரானா மட்டும்தான் எக்கனாமிக்காக போட்டது. ஏன்னா அவரோட ஸ்லிங்கிங் யார்க்கர் பால் Releasing point is very awkward to ஜட்ஜுன்னு. அதே மாதிரி கண்டிப்பாக டேரல் மிச்சர் ஒரு ஓவரான போட விட்டுருப்பாரு. அதே மாதிரி போலிங் தான் மார்க்கஸ் ஸ்டோனிஸ் போட்டார். ஆ ஸ்பின்னர் எடுபடல, கொண்டா ஸ்டோனிஸை. அவர் ஒரு நாலு ஓவர் போட்டு போயிட்டார் பார்ட் டைம் போலர். நீங்கள் Daryl Mitchell one or two overs கண்டிப்பாக தோனி கேப்டன் தான் ட்ரை பண்ணியிருப்பார். ஜடேஜா மொழி இன்னும் ஒரு ஒரு ஓவர் போட்டிருப்பாங்க. Anything could have happen, still அவங்க ஜெயிச்சிருக்கலாம். இந்த மாதிரி லெக் சைடு எக்ஸ்போஸ் பண்ணி பண்ணிக்கிறார். ஆறாவது ஸ்டம்பில் கரெக்டாக யார் கார் போடுறேன்னு போடுறீங்க, அவர் ஃபுல் டாஸ் ஆக்கி அடிக்கிறாரு, ஓவர் பிச் ஆக்கி எல்லாமே ஸ்கொயர் லெக் மிட் விக்கெட்டில் அவர் சிக்ஸஸ்லாம். ஸோ இந்த இடத்துல பெரிய பெரிய பிளண்டர் வந்து இவர் ஹண்ட்ரட் டுவெண்ட்டி ஃபோர் அடிக்கிறார் அறுபத்தி மூணு பால்லங்க, பதிமூணு ஃபோர் ஆறு six, one ninety six strike rate in a chase, mind you. And இவர் ஏன் இவ்வளோ அடிக்கிறாருன்னா அவங்க கேப் கோச் யார் தெரியுமா? இப்போ ஜஸ்டின் லேங்கர், அவர் தான் இப்போ கோச், அவர் ஆஸ்திரேலியன் கோச்சு. ஸ்டோனிஸ் வந்து நீங்கள் பிக் பேஷ் ஹண்ட்ரட் கிரிக்கெட்லாம் எடுத்து பாருங்களேன். இவர் Mitchell Starc, Pat Cummins, Mark Wood, Shaheen Afridi, Naseem Shah, Trent Boult, Tim Southee, இவங்க எல்லாரும் தான் போட்டு அடிப்பார். ஸ்பின்னர்னாலே கொஞ்சம் வீக் தான் அவர். எல்லாத்துலேயும் அவ்வளோ ஸ்கோர் பண்ணார். லேங்கருக்கு நல்லா தெரியாதான் நீங்கள் ப்ரொமோட் பண்ணி நம்பர் த்ரீ போன்ட்டாங்க. இல்லைன்னா கூடாதான் வருவார். அந்த இடத்துல இவர் போய் அவர் நல்லா செட் ஆகி அவருக்கு பால் ஃபுட்பால் மாதிரி தெரிய ஆரம்பிச்சது. நிக்கோலஸ் புரான் பதினஞ்சு பால்ல முப்பத்தி நாலு, இரநூத்தி இருபத்தாறு ஸ்ட்ரைக் ரேட்டு, மூணு ஃபோர் ரெண்டு சிக்ஸ், இந்த வாங்கிக்க டமால். அதே மாதிரி தீபக் கூட பதினேழு ரன் என்னமோ ஆறு டூ ஆறு ball two eighty three strike rate வாங்கிக்க டமால். Made it easy. இவ்வளோக்கு படிக்கல் பதிமூணு தான், Quinton de Kock zero, K L ராகுல் sixteen. I said in beginning of the review preview எடுத்து பாருங்க, நான் சொல்லியிருந்தேன். முப்பத் இவர் புராணம் இல்லை இவர் அவுட் ஆகலைன்னா ஸ்டோனிஸும் மறந்துருங்க மேட்சான்னு. அண்ட் சிவம் துபே வந்து ஒரு சம்வாட் மேனேஜ் பண்ணார் பேட்டிங்கில். அவரோட ஸ்லோ ரன் ரேட்டை ருத்ராஜ் கெய்க்வாட இருபது ஓவர் விளையாடுங்கன்னா இரநூத்தி முப்பது இருக்குன்னு ஸ்ட்ரைக் ரேட்டு, இல்லைன்னா இப்படி தான் ஆகும். கோலி ஜெயிச் hundred waste, Rohit Virat Rohit Sharma hundred waste, nobody there to support. And இங்கே இவரோட ஹண்ட்ரட் வேஸ்ட்டு. அதே மேட்ச்சில் அடுத்தவங்க வந்து அடித்தவங்க ஹண்ட்ரட் பாருங்கள். பட்லர் அவுட் நேற்று ஸ்டோன் ஓவர்சீஸ் பிளேயர். இன்னும் நீங்கள் ரெக்கார்டு எடுத்து பாருங்கள், முஸ்தபிசுர் ரஹ்மான் அவுட் பண்ணதெல்லாம் மோஸ்ட்லி இந்தியன் பேட்ஸ்மேன் தான் இருக்கும். ஓவர்சீஸ் பிளேயர்லாம் இந்த போலிங்லாம் பயப்பட மாட்டாங்க. ஓவர்சீஸ் பிளேயரை கம்மியாக தான் அவுட் பண்ணியிருப்பார். பத்திரானாவும் அது மாதிரி தான் நிறைய இந்தியன் பேட்ஸ்மேன் தான் அவுட் பண்ணியிருக்காங்க இந்த டோர்னமெண்ட்லேயே. அப்படி இருக்கும்போது முப்பத்தி மூணு டாட் பால் தாங்க விளையாண்டாங்க நூற்றி இருபதுல. பொதுவாக ஒரு மேட்ச்சில் நாற்பத்தஞ்சு டாட் பாலான்னு வரும். அப்போ முப்பத்தி மூணு டாட் பால் தான் every ball they were taking run, relaxing. And Deepak Chahar, Jadeja, Moeen அலியோட வேலை என்ன? ஆளுக்கு ரெண்டு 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 ஓவர் தான் போட்டாங்க. என்ன வேலை இவ்வளோக்கு? தீபக் சார் ஒரு விக்கெட் எடுத்து ரெண்டு ஓவர் பதினொன்று தான் கொடுத்தாரு. அட்லீஸ்ட் ஃபஸ்ட்டே நாலு ஓவர் போட்டு முடிச்சுக்க வேண்டியது, மேபி இன்னொரு விக்கெட் எடுத்துருக்கலாம். ஏன் ரெண்டு ஓவருக்கு அப்புறம் நிறுத்தி ஹார்திக் பாண்டியா மாதிரி கடைசியில் கொண்டு போனீங்க? அந்த இடத்துல ஒரு error. Jadeja two over only eleven, இன்னொரு ஓவரில் ட்ரை பண்ணல, என்ன இருக்குது? Why didn't you use him? இவங்க ரெண்டு மோயின் அலியும் ஜடேஜாவும் சேர்ந்து நாலு ஓவரில் முப்பத்தி ஏழு ரன் தான் கொடுத்தாங்க, நைன் ரன் ஆவரேஜ் தான். மற்றவங்களாம் இஷ்டத்துக்கு பதினஞ்சு ரன், பதினாறு ரன்னு. ஷார்துல் டாக்கூர் நாற்பத்தி ரெண்டு run, economy rate of fourteen, impact player. இதுதான் இம்பாக்ட் பிளேயரா? I don't know. அந்த ஜடேஜாவோட பேட்டிங் ஆர்டர் மாற்றுறது நம்பர் ஒன் தப்பு. போன மேட்ச்லேயும் பண்ணாங்க, இதே லக்னோ கிட்ட தோத்தாங்க. இந்த மேட்ச்சில் அதே தான் பண்ணாங்க, தோத்தாங்க. அந்த சிவம் துபே தான் வந்திருக்கணும். ஸ்பெஷல் வேணியா ஹியூஜ் பேட்டிங் இருக்கணும். மோயின் அலி முதல்ல சொன்ன மாதிரி இம்பாக்ட் ஷார்துல் டாக்கூர்னு அவர் வேறு இருக்காரு, இம்பாக்ட் பிளேயர் I am தேர்னு. தோனி, மொயின் அலி, இன்னும் so many players still there, waste பண்ணிட்டாங்க கம்ப்ளீட்டாக. அண்ட் what to two இப்போ எல்லா மேட்சும் ஜெயிக்க வேண்டிய கட்டாயத்துக்கு வந்துச்சு. ஆல்மோஸ்ட் நிறைய மேட்சஸ் ஜெயிக்கணும். ஆனால் ஹண்ட்ரட் அடிச்சதுக்கப்புறம் ஹோல் சேப்பாக் கிரவுண்டே கை தட்டுச்சு மார்க்கஸ் ஸ்டோனிஸ். அது ரொம்ப important. Good cricket always Chepauk crowd will entertain and appreciate. நாங்கள் ஜெயிக்கணும், அதே சமயம் எதிர் டீமில் யாராவது நல்லா பர்ஃபார்ம் பண்ணால் we clap. அதுதான் ரியல் ட்ரூ கிரிக்கெட் ஃபேனுன்னு நான் முதலே சொன்னேன். வெறும் மஞ்சள் பெயிண்ட் அடிச்சு க்ரௌட் இருந்தால் மட்டும் நீங்கள் ஜெயிச்சிட முடியாது. மூணு மேட்ச் ஜெயிச்சிட்டோமே, நாலாம் மேட்ச் ஜெயிச்சிட்டோம்னு ஈஸியாலாம் எடுத்துக்காதீங்க. ஏன்னோ நத்திங் செப்பரேட்ஸ் லக்னோ அண்ட் சிஎஸ்கேன்னு போனால் லக்னோ மேட்ச்லேயே நான் ப்ரிவியூவில் போட்டிருந்தேன். ஈவன் ஸ்டீவனாக இருக்குது, on the day good captaincy will decide. அதுதான் ஆச்சு. அங்கேயும் கேஎல் ராகுல் ஜெயிச்சிட்டாரு, இங்கேயும் கேஎல் ராகுல் ஜெயிச்சிட்டாரு. ரெண்டு டீமை அடிச்சிட்டாங்க லக்னோ ரெண்டு வாட்டியும். See, there is lot of thinking to be done. And பாப்பா என்ன இது ரொம்ப பெருசாக போயிடுச்சு. டியூ ஃபேக்டர் வரும்னாலும் வரும், எதிர்பார்த்தது தானே அது. Why don't you plan accordingly? Anyway, update பண்ணிட்டு உங்கள் கருத்து வச்சுருங்க. பரிபார்த்து நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.